Welcome to 5 Minute Videos. Venezuela crisis இதை பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது சம்பந்தமான சில தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வெனிசுலா உலகத்தோட எண்ணெய் வளம் மிக்க நாடுகள்ல முக்கியமான ஒரு தென் அமெரிக்க நாடு. ஒரு காலத்துல ரொம்ப வசதியா வாழ்ந்த இந்த நாட்டோட மக்கள் இப்போ அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு ஒண்ணுன்னா பார்த்தா கண்டிப்பா நிறைய நேரம் தேவைப்படும். சோ இந்த கிரைசிஸ்க்கான காரணங்கள்ல முக்கியமானவற்றை மட்டும் இந்த வீடியோல நாம சுருக்கமா பார்க்கலாம். 20ஆம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல வெனிசுலால ஆயில் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு பின்னாடி பணக்கார நாடா மாறி இருக்கு வெனிசுலா. 60கள் மற்றும் 70கள் காலகட்டத்தில எல்லாம் அந்த நாட்டோட ஜிடிபி ரொம்ப நல்ல நிலைமையிலேயே இருந்திருக்கு. அப்படியே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி 1999க்கு வந்தா ஹியூகோ சாவேஸ் என்ற ஒரு தலைவர் வெனிசுலாவோட அதிபரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. 2013ஆம் ஆண்டு சாவேஸ் இறந்து போற வரைக்குமே இவர் தான் அந்த நாட்டோட பிரசிடென்டா இருந்தாரு. இவர் பதவிக்கு வந்த உடனே என்ன பண்ணாருன்னா, நாட்டு மக்களை ஏழ்மையிலிருந்து வெளியே கொண்டு வரவும், வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்கவும், மக்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் பல சோசியல் ஸ்கீம்ஸை அறிமுகப்படுத்தினாரு. இதன் காரணமா மிக குறுகிய காலகட்டத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை சந்திச்சது வெனிசுலா. இந்த திட்டம் ஒன்னும் சும்மா நடந்துடாது இல்லையா? இதை செயல்படுத்த பணம் தேவைப்படும். அதுவும் சாவேஸ்க்கு மிகப்பெரிய அளவிலான பணம் தேவைப்பட்டிருக்கு. இதனால என்ன பண்ணாருன்னா, அரசாங்கத்தோட கையிருப்புல இருந்து செலவழிச்சது போக வெளிநாடுகள்ல இருந்தும் பணத்தை கடனா வாங்கி செலவு செய்ய ஆரம்பிச்சிருக்காரு சாவேஸ். இதன் மூலமா ஏற்பட இருந்த பொருளாதார பின்னடைவை பற்றி அப்பவே சாவேஸ் கிட்ட சிலர் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனா அதை அவர் கேட்கவே இல்லையா. தன்னோட பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் மக்களுக்கு நல்லது செய்வதற்காகவும் அந்த ஸ்கீம்ஸை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டே இருந்திருக்காரு சாவேஸ். இதனால மக்கள் மிகப்பெரிய அளவுல பயனடைஞ்சாலும் நாட்டோட பொருளாதாரம் ஆபத்தை சந்திக்க ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல சாவேஸ் வாங்கியிருந்த மொத்த கடன் தொகை 106 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் மேலே இருந்தது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். இப்படி கணக்கு வழக்கு இல்லாம செலவு பண்ணதுதான் வெனிசுலாவோட தற்போதைய நிலைக்கு முக்கியமான காரணமா சொல்றாங்க. ஏன்னா சாவேஸ் கொஞ்சம் யோசிச்சோ இல்ல பொருளாதார நிபுணர்கள் கிட்ட ஆலோசனை பண்ணி இருந்தாலோ எதிர்காலத்துக்குன்னு ஏதாவது சில பொருளாதார திட்டங்களை அவரால் கண்டிப்பா ஏற்படுத்தி இருக்க முடியுமா? ஆனா அவர் அப்படி செய்யவே இல்லைன்னு சொல்றாங்க. இது முதல் காரணம். இரண்டாவது காரணம் ஆயிலோட விலை. வெனிசுலா ஒரு ஆயில் ரிச் கண்ட்ரின்னு ஆரம்பத்திலேயே சொல்லி இருந்த இல்லையா? ஆயிலை பேஸ் பண்ணி தான் இந்த நாட்டோட பொருளாதாரமே உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இதுல என்ன பிரச்சனைனா, வெனிசுலாவோட பொருளாதாரத்துல 95% இந்த எண்ணெயை நம்பி மட்டுமே நடந்து வந்திருக்கு. இதுவும் மிகப்பெரிய சிக்கலுக்கு வழிவகுத்திருக்கு. ஆயில் பிரைசஸ் அதிகமாக இருந்த காலகட்டத்தில் இந்த நாட்டுக்கு பெரிய அளவிலான சிக்கல்கள் எதுவுமே ஏற்படல. சாவேஸ் தன்னோட இஷ்டத்துக்கு காசை மக்களுக்கு செலவு பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனா இந்த நிலை எல்லாமே எண்ணெய் விலை குறைய ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா தலைகீழா மாற ஆரம்பிச்சது. வெனிசுலாவோட பொருளாதாரம் திடீர்னு ஒரு பெரிய சரிவை சந்திக்க நேரிச்சு.
வெனிசுலா நினைச்சிருந்தா ஆரம்பத்திலேயே குறைய போற ஆயில் விலைக்கு தகுந்த மாதிரி ஆயிலை எடுப்பதில் பல மாற்றங்களை மேற்கொண்டிருக்கலாம்னு பல நிபுணர்கள் தெரிவிச்சாங்க. ஆனா அது எதுவுமே கடைபிடிக்கப்படாததன் காரணமா வெனிசுலால இன்ஃபிளேஷன் உருவாக ஆரம்பிச்சது. இன்ஃபிளேஷன்னா என்னன்னா ஒரு நாட்டோட ரூபாய் மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டே வருவதை தான் இன்ஃபிளேஷன் குறிப்பிடுவாங்க. ஆயில் பிரைசஸ் குறைய ஆரம்பிச்ச காலகட்டத்தில், அதாவது 2013க்கு பின் வந்த காலத்துல இந்த நிலை இன்னமுமே மோசமடைய ஆரம்பிச்சது. அதன் விளைவா அந்த நிலை ஹைப்பர் இன்ஃபிளேஷன்ல வந்து முடிஞ்சிருக்கு. ஹைப்பர் இன்ஃபிளேஷன் பத்தி சுருக்கமா சொல்லணும்னா, இப்போ நீங்க ஒரு பொருளை 10 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 மாசம் கழிச்சு அதே பொருளோட விலை 1000 ரூபாய்க்கு வித்தா எப்படி இருக்கும்? இதை தான் ஹைப்பர் இன்ஃபிளேஷன் சொல்லுவாங்க. இந்த ஹைப்பர் இன்ஃபிளேஷனால வெனிசுலாவோட பணம் பொலிவரோட மதிப்பு அதல பாதாளத்துக்கு போயிருக்கு. இதுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் எக்ஸாம்பிளா சொல்லணும்னா, 2016ஆம் ஆண்டு 450 பொலிவர்களுக்கு விற்கப்பட்ட ஒரு கப் காஃபியோட விலை 2018ல 25 லட்சம் பொலிவர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டுச்சாம். இது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான். இதே நிலைதான் பால், காய்கறிகள், மாமிசம், மருந்துகள்னு எல்லாத்துக்குமே. இந்த கடுமையான விலையேற்றத்தை மக்களால தாங்கிக் கொள்ள முடியல. விளைவு பசி பட்டினியால மக்கள் வாட ஆரம்பிச்சாங்க. ஏதாவது நோயின்னு போனா கூட மருத்துவமனைகள்ல தேவையான மருந்துகள் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை. பொறுத்து பொறுத்து பார்த்த மக்கள் அரசுக்கு எதிராக போராட்டங்கள்ல ஈடுபட ஆரம்பிச்சாங்க. வெனிசுலால நீடிக்கும் இந்த நிலைமையின் காரணமா அங்க குற்றங்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சான். போராட்டங்கள்ல ஈடுபட்ட பல பேர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. வேற வழி இல்லாததன் காரணமா மக்கள் அழுகி போன மாமிசத்தை எல்லாம் கூட சாப்பிட வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. 2013ஆம் ஆண்டு அப்போதைய பிரசிடென்ட் சாவேஸ் இறந்து போனதற்கு பிறகு நிக்கோலஸ் maduro வெனிசுலாவோட பிரசிடென்டா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இவர் பிரசிடென்ட் ஆன காலகட்டங்கிறது வெனிசுலா இன்ஃபிளேஷனுக்குள்ள என்டர் ஆக ஆரம்பிச்சிருந்த காலகட்டம். இவரும் சாவேஸ் மாதிரியே தன்னோட கவனத்தை பூராவும் மக்கள் மேலேயே ஆரம்ப நாட்கள்ல வைத்ததன் காரணமா பொருளாதாரம் மேலும் சரிவை சந்திக்க ஆரம்பிச்சது. இதனால மக்கள் மேலும் அவதிப்பட ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில மறுபடியும் ஒரு தேர்தல் நடக்குது. அதுல maduro தன்னோட பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல ஃப்ராட்ஸை பண்ணி அந்த தேர்தலை ஜெயிச்சதா அறிவிச்சுக்கிட்டாரு. இவர் இரண்டாவது முறை பதவிக்கு வந்த உடனே தனக்கு எதிர்ப்பு எந்த வகையிலும் வரக்கூடாதுன்னு தன்னோட விசுவாசிகளையே எல்லா அரசாங்க பதவிகளையும் நியமிச்சிட்டாராம், ராணுவம் உட்பட. தன்னோட பலத்தை பயன்படுத்தி தனக்கு எதிராக போராடக்கூடிய மக்களை பெரிய அளவிலான அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கியிருக்காரு maduro. இந்த நிலையில கடந்த ஜனவரி மாதம் வெனிசுலாவோட எதிர்க்கட்சி தலைவரா பார்க்கப்படுற ஜுவான் கைடோ வெனிசுலாவோட அதிபரா தன்னை பிரகடனப்படுத்திக்கிட்டாரு. இவருக்கு யூஎஸ் உட்பட பல வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் பேக்கப் ஆயிருக்காங்க. இருந்தாலும் maduro சைட்ல ரஷ்யா, சீனான்னு இரண்டு பெரிய நாடுகள் பேக்கப் பண்றாங்க. காரணம், வெனிசுலால இருக்க ஆயில்ல இவங்க தான் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம வெனிசுலாவோட ராணுவம் ஆகட்டும், அங்க இருக்க மிகப்பெரிய ஆயில் கார்பரேஷன் ஆகட்டும், எல்லாமே மடுரோவுக்கு சாதகமா தான் இருக்காங்க. தற்போதைய நிலையில இந்த மாதிரியான அரசியல் போட்டிகள் தான் அங்க தலை தூக்கி இருக்கு. இந்த அரசியல் போட்டிகளுக்கு நடுவுல பாதிக்கப்பட்டிருப்பது என்னமோ மக்கள் மட்டும்தான். 2015ல இருந்து 20 லட்சம் மக்கள் வெனிசுலாவை விட்டு பக்கத்து நாடுகள்ல அகதிகளா தஞ்சம் அடைஞ்சிருக்காங்களாம். இன்னும் பல லட்சம் பேர் போறதுக்கு ரெடியா இருக்காங்கன்றதும் கூடுதல் தகவல். பணத்தோட மதிப்பு அடிமட்டத்துக்கு போனதால ஒரு கட்டத்துல மக்கள் பண்டமாற்று முறையை கூட கடைபிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தற்போதைய சூழ்நிலையில வெனிசுலாவில இருக்க மக்களுக்கு குடிக்க சரியான தண்ணீர் இல்ல, பசிக்கு உணவில்ல, கரண்ட் இல்ல, போன் சர்வீசஸ் இல்ல, நோயின்னு வந்தா காப்பாற்ற மருந்துகள் கூட இல்ல மருத்துவமனைகள்ல. சூப்பர் மார்க்கெட்ல இருக்க செல்ஸ் பூராமே காலி ஆயிருக்கான்.
மக்கள் சில பேர்கிட்ட பணம் இருந்தாலும் பொருட்கள் வாங்க கடைகள் இல்லையா. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சூழ்நிலையில தான் வாழ்ந்து வர்றாங்க வெனிசுலாவோட மக்கள். வெனிசுலால ஏற்பட்டிருக்க இந்த ஹைப்பர் இன்ஃபிளேஷன் ஆனது இதுக்கு முன்னாடி எந்த நாடுகளையும் ஏற்படலைன்னு சொல்றாங்க. இது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். பொருளாதாரத்தை மேம்படுத்த அதிபர் maduro புதிய பணமுறையை அறிமுகப்படுத்தினதுல ஆரம்பிச்சு பல விஷயங்களை செஞ்சு பார்த்தாரு. ஆனா எதுவுமே கை கொடுக்கல. வெனிசுலால நிலவி வர்ற இந்த நிலை எப்போ ஒரு முடிவுக்கு வரும்ன்ற விஷயம் தற்போதைய சூழ்நிலையில யாருக்குமே தெரியாதுன்றது ஒரு கசப்பான உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.